பிதா எப்பவும் நல்லவராக இருக்கிறார். இந்த கர்ப்பம் வந்து உனக்கு அழிஞ்சு போகிறது இல்லை என்ற சிந்தைகளை வந்து கொண்டே இருந்துச்சு. சரி என்று பெரிய டாக்டர் வந்து எனக்கு ஸ்கேன் பண்ணும் பொழுது அவர் சொன்னார், இது எங்கிருந்து ப்ளீட் ஆனதுன்னு எனக்கு தெரியாம, ஆனால் உன்னுடைய கர்ப்பப்பை அப்படியோ இருக்குது, அதுக்குள்ள உண்ட குழந்தைக்குரிய ஹார்ட் பீட் ஸ்டார்ட் ஆகுது.
எந்த ஒரு நம்பிக்கையுமே என்னால் கொடுக்க முடியாது. இந்த பிள்ளை தங்கலாம் அல்லது அபோர்ஷன் ஆகலாம். ஆகவே எந்த ஒரு நம்பிக்கையும் வைக்காதீங்க. ஆனால் எங்களால் முடிந்த மு முயற்சிகளை நாங்கள் செய்வோம் என்று சொன்னார்.
நான் அப்படியோ அவர் சொல்லிட்டு வரும்போது நான் வெளியில வந்து ஃபீல் பண்றேன் ஒரு விஷயம், அதுக்கு மேல எனக்கு ஒரு தகப்பன் இருக்கார்.
நாங்கள் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறோம், பிதாட்ட இருந்து நன்மையானவை மட்டும்தான் எங்களுக்கு வரும். நன்மையானவை தவிர வேற ஒன்றுமே அவற்றிலிருந்து வராது. நமக்கு நடக்கிற தீமைகள், நமக்கு நடக்கிற காலதாமதங்கள், நமக்கு நடக்கிற பிரச்சனைகள் எதுக்குமே பிதா காரணம் கிடையாது.
காரணம் இல்லை.
அன்பான உறவுகள் யாவருக்கும் வணக்கம்.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
எப்பவுமே நல்லவராக இருக்கிற ஒரு தகப்பன் நமக்கு இருக்கிறார். இந்த நாட்களில் நாங்கள் அதை எங்களை லைஃப்பில் நாங்கள் அனுபவிச்சுட்டு வாரோம். அதாவது எல்லாரும் கடவுளாய் பார்க்கிற ஒருவர் எங்களுக்கு தகப்பனாய் இருக்கிறார்ன்றதை இந்த நாட்களில் நாங்கள் அதிகமாக அறிஞ்சிட்டு வாரோம். அவர் வந்து தகப்பனாக இருக்கிறார். அவர் கடவுள் தான், அவர் தேவன் தான், அவர் சர்வ வல்லமை உள்ளவர் தான், சகலதையும் கட்டி ஆள்கிறது அவர்தான். ஆனாலும் அவர் எனக்கு தகப்பனா இருக்கிறார். அவரை நான் கடவுளாக அறிகிற அறிவை விட அவரை தகப்பனா அறிகிற அறிவுல இந்த நாட்களில் வளர்ந்துட்டு வாரதை நாங்கள் எங்கள் லைஃப்ல வளர்ந்துட்டு வாரோம்.
ஜேசு நமக்கு காண்பித்த ஒரு நல்ல பிதா இருக்கிறார் நம்ம லைஃப்ல. அவர் யாருன்னு நம்ம பார்த்தோம்டா, இயேசு இந்த பூமிக்கு வந்தபோது கடவுளை நமக்கு பிதாவாக காண்பித்தார். நம்ம யார ஒரு கடவுள் தெய்வம் என்று சொல்லிட்டு இருந்தோமோ அவங்க அவரை இயேசு இந்த பூமிக்கு வந்து ஒரு நல்ல தகப்பனா நல்ல பிதாவா எங்களுக்கு காண்பிச்சிருக்கிறார். இவ்வளவு நாளும் நம்ம பயங்கரமா காண்பித்து ஒரு பயமா காண்பித்த பிதாவை இயேசு வந்து அவர் வந்த பொழுது எங்களை நெருங்கி போறதுக்கு ஒரு பயம் இல்லாத நிலைக்கு, ஒரு அன்பான நிலையில நம்மளை காண்பிக்கிறதுக்கு, நெருங்கி போறதுக்கு இயேசு நமக்கு பிதாவை காண்பிச்சிருக்கார் இந்த உறவுல.
இயேசு நமக்கு காண்பித்து தந்த பிதாவை அறிய அறிய, அதாவது அவரை நெருங்கி போக போக அவரை குறித்த பயம் நமக்கு நீங்குகிறது. அதாவது பயம் இல்லாம பிதாவை, அதாவது கடவுளை தகப்பனா பார்த்து அந்த தகப்பன் என்ற அறிவுல வளர்ந்து அந்த அறிதல்ல வளர்ந்து அவரை நெருங்கும் பொழுது அவர்கிட்ட இருக்கிற அந்த அன்பை நம்ம ஃபீல் பண்ணக்கூடியதா உணரக்கூடியதா பிதாவை நெருங்கி போகிறதுக்கான அந்த பயம் நீங்கின ஒரு வாழ்க்கையை நாங்கள் இந்த நாளில் பார்க்குறோம். அதாவது அவர் வந்து எப்பவுமே எங்களுக்கு நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். நன்மையை தவிர பிதாட்ட இருந்து எங்களுக்கு வேற ஒன்றுமே வராதுன்றதுல மிக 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 உறுதியாக அவரை நெருங்கி செல்லக்கூடிய ஒரு நாட்களை இந்த நாட்களில் நாங்கள் அனுபவித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அவர்கிட்ட இருந்து எந்த தீமையும் வராது, நன்மை மாத்திரமே வருமென்றதுல நான் ரொம்ப உறுதியா இருக்கிறேன். அவரோட நன்மையை வந்து எங்களோட வாழ்க்கையில நாங்க தினந்தோறும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். எங்களோட வாழ்க்கையில நாங்க திருமணமாகி பல வருடங்கள் கடந்து போன போ போன போது எங்களை நோக்கி அநேகமான தீர்க்க தரிசனமான வார்த்தைகள், ஆசீர்வாதமான வார்த்தைகள் எங்களோட சந்ததியை நோக்கி பேசப்பட்ட பேசப்பட்டு கொண்டிருந்தது. அதே நேரம் அதே டைம்ல நாங்க வந்து பிள்ளை பேற்றுக்காக நிறைய வைத்திய ரீதியான மெடிக்கல் ரீதியான முயற்சிகளை நாங்க செய்துட்டு இருந்தோம் ரெண்டு பேரும்.
இந்த நாட்களில் தான் நான் வந்து கிட்டத்தட்ட சில வருடங்களாக நாங்கள் பிள்ளைகள் இல்லாமல் கடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பைபிள் கிளாஸுக்கு போயிருந்தேன் நான். அப்போ அங்கே அஜித் சார் என்று ஒரு சார் தான் கிளாஸ் எடுக்கிறவர். நான் போய் ஒரு ரெண்டாவது அல்லது மூன்றாவது கிளாஸுக்கு அப்போ வந்து அவர் ஈசாக்கை பற்றி பேசிகிட்டு இருந்தவர். பேசிகிட்டு இருந்த மாதிரி அப்படி என்ன பார்த்து சொன்னார், ஒரு ஆசீர்வாதம் உடனே வந்தால் அது ஆசீர்வாதம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நன்மை தாமதிச்சு கிடைச்சா அது உங்களோட வாழ்க்கையில சாட்சியாக இருக்கும் என்று. அந்த சாட்சியை தான் உங்களோட பேச போகிறோம். அப்போ அந்த விஷயம் ஈசாக்குக்கு பிள்ளைப்பேறு தாமதிக்கிற அந்த விஷயத்துல இருந்து தான் அவர் அன்றைக்கு ஸ்டடி எடுத்துட்டு இருந்தவர். அப்போ அது என்னுடைய லைஃபுக்கு நான் அப்படியே அதை என்னுடைய லைஃபாக மாற்றி அதை என் ஜீவனாக மாற்றி, எஸ் தாமதித்தாலும் ஈசாக்கிற லைஃப்பில் செய்தது போல அவர் நன்மையுள்ளவராக இருந்து என்னுடைய பிள்ளை பேற்றுக்காக இல்லை என்னுடைய சந்ததி அவர் ஆசீர்வதிப்பார் என்றதில் நான் உறுதியாக அதை நம்ப தொடங்கினேன். இந்த டைமில் தான் எங்களோட நாங்கள் கம்யூனிட்டியாக கூடுற ஒரு இடத்துல ஒரு ஆராதனை நடந்துட்டு இருந்தது. அப்போ அதுக்கு அன்றைக்கு பாஸ்டர் ராஜா பாஸ்டர் ராஜா வந்து கொழும்புல இருக்கிறாங்க. பாஸ்டர் ராஜா அன்றைக்கு எங்களை ஊருக்கு வந்திருந்தவங்க, ஒரு வேற ஒரு வேலையாக தான் வந்திருந்தவங்க. அப்போ வரும்போது எங்கள் கம்யூனிட்டி மக்களை சந்திங்க, அவங்கள கதைக்க வாங்கன்னு சொல்லி நான் கூப்பிட்டு இருந்தேன். அப்போ அன்றைக்கு வந்து எங்கள் கம்யூனிட்டியோட இருந்து அவங்க பேசி எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் டின்னர் அவரோட இருந்து சாப்பிட்டு இருக்கும்போது அவருக்கு தெரியாது நாங்கள் திருமணம் முடிச்சு பல வருடமாகுது, எங்களுக்கு குழந்தை இல்லை என்ற விஷயமெல்லாம் அவருக்கு தெரியாது. திடீரென்று என்னுடைய ஒய்ஃபை பார்த்து சொன்னேன், உன் வயிற்றில் ஒரு பொம்பளை பிள்ளையை பார்க்குறேன் நான்.
உன்னோட வயிற்றுல ஒரு பொம்பளை பிள்ளையை பார்க்குறேன் அப்படின்ட்டு அதுக்கு பிறகு தான் எங்களோட லைஃப் ஸ்டோரியை அவர் கேட்க தொடங்குறார். இப்படி பல ஊழியர்கள் பல விதமாக எங்களை நோக்கி இந்த நன்மையான வார்த்தைகளை அவங்க பேச தொடங்கினாங்க. ஆனாலும் இவ்வளவு வார்த்தைகள், இவ்வளவு தீர்க்கதரிசனங்களை எங்களை நோக்கி வந்த பொழுது நாங்கள் மெடிக்கல் சைடில் மருத்துவ ரீதியாக எடுக்கிற முயற்சிகள், மற்ற காரியங்கள், ஆலோசனைகள்லையும் நாங்கள் எப்பயுமே ஈடுபட்டு கொண்டு தான் இருந்தோம். நாங்கள்
அப்படி மெடிக்கல் சைட்டில் நான் ரொம்ப முயற்சி செஞ்சுட்டு இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இந்தியாவிலேருந்து நல்வினி செல்வராஜ் அம்மா அவங்க வந்து இந்த சீசனில் வந்திருந்தாங்க. அவங்க எங்களோட இடத்துக்கு சில கூட்டங்களை ஆயத்தப்படுத்தியிருந்தாங்க. அவங்களோட கூட்டங்களில் நான் பங்கு பெற்றிருந்தேன். அவங்க என் எங்களை ரெண்டு பேரையும் பர்சனலாக சந்திக்கும் போது ஒரு என்கவுண்டருக்கு நேராக எங்களை வழி நடத்தினாங்க. அந்த என்கவுண்டர் முடிஞ்சதுக்கு பிறகு நான் என் மனசில் ஒரு மு முடிவெடுத்தேன் உறுதியாக, இனி மெடிக்கல் என்ற சைட் நம்ம போக தேவையில்ல, நான் கொஞ்சம் ரிலாக்ஸில் இருந்து இயற்கையாகவே எனக்கு ஒரு பேபி கன்சீவ் ஆகுறதுக்கு என் மனநிலையை நான் தயார்படுத்தினேன். அப்போ அதை குறித்து நான் இவரோட பேசினேன். ஒரு மூன்று மாதத்துக்கு நம்ம எந்த ட்ரீட்மெண்ட்டும் தேவையில்ல, நம்ம ஃப்ரீயாக இருப்போம், அவரோட குட்னஸை ஃபீல் பண்ணிட்டு இருப்போம்ண்டு.
அதோ அதோட நாங்கள் ட்ரீட்மெண்ட்டை நிப்பாட்டிட்டோம். ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் நிப்பாட்டிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் ட்ரீட்மெண்ட் எதுவுமே எடுக்கலை. நாங்கள் ரெண்டு பேருமே யோசித்த மாதிரியே சரியாக ஒரு மூன்று மாதம் தாண்டும் பொழுது நார்மல் கன்சீவ், நார்மலாகவே என்னுடைய மனைவியுடைய வயிற்றில் கற்பம் தங்கியது. கிட்டத்தட்ட நாங்கள் திருமணம் முடித்து நாலு வருடங்களுக்கு பிறகு எங்கள் என்னுடைய மனைவியுடைய வயிற்றில் கற்பம் தங்கிச்சு. இந்த டைமில் என்னென்னா கற்பம் தங்கி சில நாட்கள் போகும் பொழுது திடீரென்று பார்த்தா மனைவிக்கு இரத்தப்போக்கு உண்டாயிட்டு ப்ளீடாக தொடங்கிட்டு. அப்போ ப்ளீடாக தொடங்கின உடனே உண்மையாகவே மனதுக்கு ஒரு ஐந்து வருடம் நாலரை வருடங்கள் எதிர்பார்ப்போடு இருந்த இடத்துல இப்படி ஒன்று நடக்கும்போது மனதுக்கு உண்மையாக கஷ்டமாக இருந்துச்சு. அதே சீசனில் ராஜா பாஸ்டர் கொழும்புலேருந்து இன்னொரு வேலைக்காக வந்திருந்தார். அப்போ அவரால் எங்களை சந்திக்கிறதுக்கு வர்றதுக்கான டைம் இருக்குல்ல. அவர் பயணம் திரும்பி போகிறதுக்கும் அவர் வந்திருந்த டைமுக்கும் கேள்விப்பட்டு அப்போ நான் அவரை சந்திக்க போயிட்டு அவர்கிட்ட ஃபோன் எடுத்து கொடுத்தேன். இப்படி நடக்குது, ஒய்ஃபுக்கு ஒருக்கா ஒய்ஃபோட பேச வாங்கன்னு கூப்பிட்டேன். அவருக்கு வர்றதுக்கு டைம் காணாதால ஃபோனில் பேசலாம்னு சொல்லி ஃபோனில் என்னோடய ஒய்ஃபை பேசி அவர் ஆசீர்வதித்து ஒரு வார்த்தை சொன்னார். அந்த வார்த்தை எங்களோட லைஃப்பில் இன்றைக்கு வரைக்கும் உண்மை உள்ளவராக பிதா நன்மை செய்கிறவராக இருக்கிறார்ன்றதை உறுதிப்படுத்திட்டு இருக்கு. யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபத்தி ஆறில் வர்ற வசனத்தை அவர் எங்களுக்கு நேராக சொன்னார். கற்பம் விழுகிறதும் இல்லை, மலடு உன் தேசத்தில் இருக்கிறதும் இல்லை என்ற அந்த வார்த்தையை சொல்லி அவர் பிளஸ் பண்ணார். நாங்கள் ரெண்டு பேரும் அந்த வார்த்தையை அப்படியே எங்களுக்குள்ள ரிசீவ் பண்ணி கொண்டோம். அதுக்கு பிறகு அஞ்சு மாதம் வரைக்கும் ப்ளீடிங் இருந்தது. ஆனால் கர்ப்பத்தில் இருந்த குழந்தைக்கு எந்த சேதமும் இல்லை, எந்த பாதிப்பும் இல்லாமல் அவ எங்களுக்கு மகளாக, ராஜா பாஸ்டர் சொன்னது மாதிரி ஒரு பெண் குழந்தையாக, மற்றவர்கள் பேசியது போல எங்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டது. எங்களுக்கு தேவனுடைய கற்பத்தின் கனி அவர் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் எங்களோட லைஃப்பில் பார்த்தோம். அந்த குழந்தைங்களுக்கு கிடைச்சது கூட வந்து பார்த்தீங்கன்னா சரியாக எங்களோட திருமண ஆண்டு திருமண ஆண்டு ஐந்தாவது திருமண ஆண்டு அன்றைக்கு கிடைக்குது. டாக்டர் ரெண்டு நாள் முந்தி தான் டேட் தராங்க. ஆனாலும் அப்போ எங்களோட திருமண நாளில் எங்களுக்கு திருமண பரிசாக பிதா எங்களுக்கு அந்த குழந்தையை தந்தார். மிட் நைட் நடுரவு பன்னிரெண்டு முப்பத்தைந்துக்கு எங்களோட கையில் அந்த குழந்தை கிடைத்தது.
எங்களோட மூத்த பிள்ளை எங்களோட கையில் கிடைச்சிது. ரொம்ப சந்தோஷமாக எங்களோட லைஃப் போயிட்டு இருக்கும்போது சரியா ஒன்பது வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நான் கர்ப்பமாகிறேன். எந்தவித மருத்துவமோ எதுவித ஹெல்ப்பும் இல்லாமல் நார்மலாகவே எனக்கு கர்ப்பம் தங்குது ஒன்பது வருடத்துக்கு பிறகு. ஆனால் மூத்த பிள்ளைக்கு இருந்த ப்ளீடிங்கை பார்க்கிலும் எனக்கு அதிக அளவான இரத்தப்போக்கு. என்னால் ஒரு இயலாத ஒரு கட்டத்தில் என்னை கொண்டு அட்மிட் பண்ணிட்டாங்க வைத்தியசாலையில்.
இந்த டைமில் நான் ஒரு மீட்டிங்குக்காக ஒரு பக்கத்து ஊருக்கு போயிருந்தேன் நான். அப்போ எனக்கு ஃபோன் கால் வருகிறது, இப்படி நடந்துட்டு. அப்போ நான் பைக் எடுத்துகிட்டு மோட்டார் சைக்கிளில் தான் நான் வீட்டுக்கு வந்துட்டுருக்கேன். வந்துட்டு இருக்கும்போது என்னுடைய மனசு பெருசாக எதுவுமே கலக்கத்துக்குள்ளே போகலை. இந்த சுச்சுவேஷன், இந்த சூழ்நிலையை இவவும் மூத்த மகளும் எப்படி சமாளிப்பாங்க என்றதில் அது மட்டும்தான் எனக்கு யோசனை இருந்துச்சு. ஆனால் என் மனசில் ஒரு வார்த்தை ஓடிட்டே இருந்துச்சு. அது என்னென்னா, ஏற்கனவே ராஜா பாஸ்டர் பேசின வார்த்தை என் மனசில் ஓடிட்டே இருந்துச்சு. கற்பம் விழுகிறதும் இல்லை, மலடு உன் தேசத்தில் இருக்கிறதும் இல்லை. ஆகவே என்னுடைய சந்ததியில் அது இருக்காதுன்றதை நம்பி அந்த வார்த்தையை அப்படியே தியானித்தபடியே நான் பைக்கில் வீட்டுக்கு வந்தேன். வந்து இவங்களை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் இவங்களை அட்மிட் பண்ணோம். அட்மிட் பண்ண பிறகு இவங்களுக்கு அங்கே நிறைய செக்கப் பண்ணாங்க. நிறைய மென நிறைய நேரம் இவங்க கூட அங்கே இருந்த டாக்டர்ஸ் எல்லாமே இவங்களை செக் பண்ணி கேர் பண்ணி
நான் பேசுறேன். என்ன வைத்தியசாலையில் அட்மிட் பண்ணதுக்கு பிறகு அங்கே எனக்கு ரெண்டு ஸ்கேன் எடுத்தாங்க. ஸ்கேன் எடுத்துட்டு சொன்னாங்க, ஒன்றும் தெரியுது இல்லைம்மா, வெயிட் பண்ணுங்க, பெரிய டாக்டர் வரும் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கண்டு. அந்த டைமில் எனக்குள்ளே நிறைய தாட்ஸ் ஓடிக்கொண்டிருக்கு. என் மூத்த மகளை பற்றியதான தாட்ஸ். நான் என்ன சொல்ல போகிறேன், என்ன பதில் சொல்ல போகிறேன் என் மூத்த மகளுக்கு, இதை எப்படி நான் ஜெயம் எடுக்க போகிறேன், இதிலிருந்து எப்படி வெளியில் வர போகிறேன், ஒன்றே ஒன்றே மட்டும் என் இருதயத்திலையும் மூளையிலையும் என்னோட பேசின ஒரே விஷயம், பிதா எப்பவும் நல்லவராக இருக்கிறார். இந்த கர்ப்பம் வந்து உனக்கு அழிஞ்சு போகிறது இல்லை. எனக்கு ராஜா பாஸ்டர் பேசின அந்த வேர்டு என்ன திருப்பி திருப்பி என்ன சிந்தைகளை வந்து கொண்டே இருந்துச்சு. சரி என்று பெரிய டாக்டர் வந்து எனக்கு ஸ்கேன் பண்ணும் பொழுது அவர் சொன்னார், இது எங்கிருந்து ப்ளீட் ஆனதுன்னு எனக்கு தெரியாம, ஆனால் உன்னுடைய கர்ப்பப்பை அப்படியோ இருக்குது, அதுக்குள்ள உண்ட குழந்தைக்குரிய ஹார்ட் பீட் ஸ்டார்ட் ஆகுது என்ற ஒரு வசனம் எனக்கு என்னை நோக்கி அவர் சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அதுக்கு பிறகு அந்த டாக்டரை நாங்கள் ப்ரைவேட்டாக புக் பண்ணி அவரோட பேசும்போது அவர் சொன்னார், எந்த ஒரு நம்பிக்கையுமே என்னால் கொடுக்க முடியாது, இந்த பிள்ளை தங்கலாம் அல்லது அபோர்ஷன் ஆகலாம், ஆகவே எந்த ஒரு நம்பிக்கையும் வைக்காதீங்க, ஆனால் எங்களால் முடிந்த மு முயற்சிகளை நாங்கள் செய்வோம் என்று சொன்னார்.
நான் அப்படியோ அவர் சொல்லிட்டு வரும்போது நான் வெளியில வந்து ஃபீல் பண்றேன் ஒரு விஷயம். அதுக்கு மேல எனக்கு ஒரு தகப்பன் இருக்கார், அவர் என்னோட எப்பயுமே இருக்கிறார். ஏனெண்டா என்னை மூத்த மகள்ற கற்பத்துல அவர் உண்மையுள்ளவராக இருந்திருக்கிறார். அதனால இதுலயும் அவர் உண்மையுள்ள ஒரு அப்பாவா எனக்கு இருப்பார் என்ற உணர்வு எனக்கு எப்பயுமே இருந்துட்டு இருந்துச்சு. அதனால அவர் மெடிக்கல் சைட்ல அவர் சொல்றத சொல்லட்டு, நம்ம ஒரு ஃபெய்த்ல நமக்கு ஒரு அப்பாவோட இருக்கிற அந்த நம்பிக்கையில நான் ஒரு முடிவெடுத்தேன். ஓகே,
மூத்த மகளுக்கு எப்படி நிறைய தீர்க்க தரிசனங்களும் ஆசீர்வாதமான வசனங்களும் வந்ததோ அதே போலவே எங்களுடைய ரெண்டாவது மகனுக்கும் ஆசீர்வாதமான வசனங்கள் வந்து கொண்டே இருந்தது. நான் ஒரு மூன்று மாதம் தான் அந்த அஜித் சார் கிளாஸுக்கு போயிருப்பேன். அதுக்கு பிறகு எனக்கு அதை கண்டினியூ பண்ண முடியாமல் போயிட்டு சேரையும் நான் பல வருடங்களாக சந்திக்கலை பல வருடங்களாக சந்திக்கல. ஆனால் ஒரு நாள் ட்ரெயினில் கொழும்புக்கு போயிட்டு இருக்கிறோம். நான் இங்கேருந்து கொழும்புக்கு போகும் வரைக்கும் கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலே போகும் வரைக்கும் அவர் எங்களுக்கு பக்கத்தில் இருந்த சீட்டில் தான் இருந்தவர். ஆனால் நான் அவரை அடையாளம் கண்டு கொள்ளலை. ஆனால் கொழும்பை கிட்ட போகும் பொழுது அவராக தான் இருக்கணும் என்று அடையாளம் கண்டுட்டு அவருக்கு பக்கத்தில் போயிட்டு இருந்து நீங்கள் அஜித் சாரான்னு சொல்லி அவரோட பேசுகிறேன். பேசிட்டு எங்களுடைய மகளுடைய சாட்சியை அவர்கிட்ட சொல்லி நீங்கள் சொன்ன மாதிரியே அவள் எங்களுக்கு ஒரு சாட்சியான பிள்ளையா கிடைச்சிருக்கிறாள்ன்றதை நான் பேசிட்டு திரும்ப நான் ஒய்ஃப்ல சீட்டுக்கு வந்துட்டேன்.
காண்பி காட்சி காட்டுங்க.
பக்கத்தில் வந்துட்டு நான் வந்துட்டேன். வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறோம். அப்போ கொழும்புக்கு முன்னுக்கு மருதானை என்ற ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அந்த ஸ்டேஷனில் அவர் இறங்க போகிறார். அப்போ நாங்கள் அடுத்த ஸ்டேஷனில் இறங்கணும் கொழும்புல. அப்போ இறங்குறதுக்கு முதல்ல அவர் நான் மகளை காட்டுறேன், இவ தான் நீங்கள் சொன்ன பிள்ளை, நீங்கள் தீர்க்க தரிசனமாக அன்றைக்கு நீங்கள் படிப்பிச்சுட்டு இருக்கும்போது சாதாரணமாக பேசின விஷயமா இருந்தால் அதை நாங்கள் தீர்க்க தரிசனமாக எடுத்தோம் என்ற எங்கிற சாட்சியை மகளுக்கு அவருக்கு காண்பிச்சு நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் மனைவிக்கு பக்கத்தில் வந்து இருந்துட்டேன். அவர் மருதானையில் இறங்குறதுக்காக வலிக்கிட்டு வந்து என்னை பார்த்து மனைவியை பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு இறங்கிட்டு போயிட்டார். ரெடியாகுங்க, அடுத்த குழந்தை உங்களுக்கு கிடைக்க போகுதுன்ட்டு அவர் போயிட்டார். அதே நேரம் அவர் ஒரு வசனம் சொன்னார், அடுத்த குழந்தை ஆம்பளை பிள்ளை தான் என்று சொல்லிட்டும் போயிட்டார்.
இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் எங்களை கிட்ட இருக்கு அப்படி என்று சொன்னா, எங்களுடைய மூத்த மகள் இந்த ரெண்டாவது பிள்ளை எனக்கு கருவுல உருவாகிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் காலம் சொல்ல தொடங்கிட்டா, எங்களோட மம்மிர வயிற்றுக்குள்ள ஒரு பேபி இருக்கு, பாய் பேபி எங்களோட மம்மிர வயிற்றுக்குள்ளே இருக்கு, இல்லாதது ஒன்றை ஃபீல் பண்ணி சொல்ல தொடங்கிட்டா. இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் தீர்க்க தரிசனமே.
அவ சொன்ன மாதிரியே அவ போய் பேபி என்று சொல்லுவா, வயிற்றுல இருக்குன்னு சொல்லுவா. அதாவது இந்த ராஜா பாஸ்டர் ஒரு தீர்க்க தரிசனமா ஒரு ஊழியக்காரரா பேசின அதே விஷயத்த மகள் வந்து அந்த தன்னை தன்னுடைய உணர்வுல தனக்கு ஒரு சகோதரன் வேணும், விளையாடுறதுக்கு ஒரு தம்பி வேணும் என்ற அந்த ஃபீலிங்லேயே பேச தொடங்கிட்டான். இந்த காலப்பகுதியில வால்பாறை இந்தியாவில் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கு வால்பாறை என்ற ஒரு இடத்துல இருந்து எங்களோட வீட்டுக்கு ரெண்டு ஊழியக்காரர்கள் வந்திருந்தாங்க. அதில் ஒருத்தர் வந்து பாஸ்டர் மனாசே. பாஸ்டர் மனாசே எங்களை வீட்டை வந்துட்டு கடைசியாக எங்களோட பேசிட்டு இருக்கும்போது அவரும் ஒரு சில காரியங்களை பேச தொடங்கினார்.
அடுத்தது உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை, நீங்க ரெடி ஆகுங்க, அடுத்ததா உங்களுக்கு உங்களோட கர்ப்பத்தின் கனியை நீங்க காண போறீங்க, அதுக்கு நீங்க ரெடி ஆகுங்கன்ற ஒரு வசனம் எங்களை நோக்கி பேசப்பட்டுச்சு.
அடுத்த தரம் நான் வரும்போது உங்கள்கிட்ட ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கும் என்று சொல்லிட்டு தான் அவங்க போனாங்க. அந்த சீசனில் கொரோனா மற்ற காரியங்கள்னால அவங்க தொடர்ந்து நெருங்கின நாட்களுக்குள்ள இலங்கைக்கு வர முடியலை. ஆனால் அவங்க இலங்கைக்கு வரும் பொழுது எங்களோட வீட்டில் எங்கள் ரெண்டாவது ஆம்பளை பிள்ளை இருந்தது.
இதெல்லாம் ஏன் உங்களுக்கு எதுக்காக நாங்க சொல்லிட்டு இருக்கோம்டா சொல்லுங்க.
பிதா எப்பொழுதும் நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார்.
ஏனெண்டா எங்களோட லைஃப்ல அவர் நன்மை செய்திருக்கார், நன்மை செய்து கொண்டே இருக்கிறார், அதை நாங்க சுவைச்சு கொண்டே இருக்கிறோம்.
இந்த காலம் தாமதிக்கும் பொழுது அல்லது சில நன்மைகள் தாமதிக்கும் பொழுது கடவுள் எங்களை சோதிக்கிறார் அல்லது எங்களை தண்டிக்கிறார். நாங்கள் ஏதோ செய்த பிழையினால பாவத்தினால இந்த காரியங்கள் நடக்குது. இப்படிப்பட்ட எந்த மனநிலையும் இல்லாம ஒரு ரிலாக்ஸா இளைப்பாறுதலா அவர் எங்களுக்கு நன்மை மாத்திரமே செய்கிறவராக இருக்கிறார் என்றதை நாங்கள் உணர்ந்து அவர்கிட்ட இருந்து வருகிற நன்மைகளை அனுபவிக்கிறதற்கு எங்களை விட்டு கொடுக்கிறதுக்கு நாங்கள் இந்த நாட்களில் பழகி கொண்டதுனாலையும் பழகி கொண்டு வருகிறதுனாலையும் இந்த விஷயங்களை நாங்கள் ஒரு சோதனையாக கஷ்டமாக பார்க்காம ஒரு ரிலாக்ஸாக இறை இளைப்பாறுதலில் இருந்து இதை எல்லாத்தையுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நாங்கள் நகர்ந்ததுங்கிற வாழ்க்கையில பார்த்தோம். ஆகவே உங்களோட லைஃப்பில் உங்களோட வாழ்க்கையில இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களுக்குள்ளாக நீங்கள் கடந்து போவீங்களாக இருந்தால் ஒன்றை மாத்திரம் நாங்கள் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறோம், பிதாட்ட இருந்து நன்மையானவை மட்டும்தான் எங்களுக்கு வரும். நன்மையானவை தவிர வேற ஒன்றுமே அவற்றிலிருந்து வராது. நமக்கு நடக்கிற தீமைகள், நமக்கு நடக்கிற காலதாமதங்கள், நமக்கு நடக்கிற பிரச்சனைகள் எதுக்குமே பிதா காரணம் கிடையாது.
காரணம் இல்லை.
எங்களோட லைஃப்பில் நடம நடந்த மாதிரி தான் உங்களோட லைஃப்பில் நடக்குமென்று நான் சொல்ல வரல. எந்த சைட்லேருந்து நான் எடுத்த முடிவு எப்படி எடுத்தேன்னு சொன்னால், மெடிக்க மெடிக்கலை நான் விட்டுட்டு மெடிசன் சைட்டுக்கு போகாமல் நான் ஒரு இயற்கை முறையில் கர்ப்பம் தரிக்கலாம் என்ற ஒரு உறுதி எனக்குள்ள வந்து அந்த சத்தத்தை கேட்டு நான் முடிவெடுத்தேன். அதை உங்களை நான் சொல்ல செய்ய சொல்லலை.
அதாவது என்ன சொல்ல வரோம்னா, மெடிக்கல் சைட்டில் எதையுமே ட்ரை பண்ணாதீங்க, மெடிக்கல் சைட்டுக்கு போகாதீங்க என்ற விஷயத்தை நாங்கள் சொல்ல வரல. என்னுடைய மனைவிக்கு அந்த சத்தம் கேட்டுச்சு, அதை உணர்ந்தோம். நாங்கள் மெடிக்கல் சைட்டை விட்டு சாதாரணமாகவே நாங்கள் எங்களுக்கு கற்பம் தங்கியது, குழந்தை பிறந்தது. இது வந்து உங்களை அந்த இடத்துக்கு போகிறதுக்காக நாங்கள் பேசல, அல்லது எங்களோட லைஃப்ல நடந்த மாதிரியே இப்படி தேவ மனிதர்கள் வந்து பேசி இந்த தீர்க்க தரிசனங்கள் இந்த வார்த்தைகளூடாக தான் உங்களுக்கு நடக்கும்ன்றதை நாங்கள் பேசல. உங்களுக்கு வேற விதமாக பேசப்படலாம். அல்லது இந்த சத்தம் இப்ப நாங்க பேசிட்டு இருக்கிறது கூட உங்களோட வாழ்க்கையில இதா பேசுகிற ஒரு நன்மையான வார்த்தைகளாக இருக்கு. இதை எடுத்து கூட உங்களோட வாழ்க்கையில எங்களுடைய சாட்சி எடுத்து கூட உங்களோட வாழ்க்கையில நீங்க பயணிக்கலாம். அவர் உங்களோட வாழ்க்கையிலையும் நன்மையா நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார், நன்மை செய்கிறவராக இருப்பார். அவர்கிட்ட இருந்து நல்லது மட்டும்தான் நமக்கு வரும், அவர்கிட்ட இருந்து எந்த தீமையும் நமக்கு வராது. பைபிள்ல வந்து வெளிப்படுத்தின புத்தகத்துல ஒரு வசனம் இருக்குது, இயேசு கிறிஸ்துவை குறித்த சாட்சி தீர்க்கதரிசன ஆவியா இருக்கிறது. எங்களுக்கு இயேசு கிறிஸ்து செய்த இதா செய்த இந்த நன்மைகள், பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழி நடத்தின இந்த நன்மைகள் நாங்கள் உங்களுக்கு தீர்க்க தரிசனமா பேசுகிறோம். எங்களுக்கு அது நன்மையா இருக்கு, அது இயேசு கிறிஸ்து குறித்த சாட்சி, அது உங்களுக்கு தீர்க்க தரிசனமா இருக்கு. இதை நீங்க நம்புற பொழுது, இதை நீங்க கேட்கிற பொழுது இந்த தீர்க்க தரிசனங்களை பிடித்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு கற்பம் தாமதித்திருந்தால், உங்களுடைய சந்ததி பேறு தாமதித்திருந்தால், உங்களுக்கு பிள்ளைகள் கிடைக்கிறதுக்கு தாமதிச்சிட்டு இருந்தா, உங்களுக்கும் அவர் நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். உங்களுக்கும் அந்த நன்மை நிச்சயமாகவே வந்து சேரும். Bless you.
Bye.
Bye.
<laughs>